வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. பசும்பொன் கல்வி பண்பாட்டு கல்லூரி அறக்கட்டளை.
ஆளுவார் அழுவார் உள்ளத்துக்கு அருள்வார் நிற்கின்ற அருளும் தோன்றும். பாடுவார் பொன்மணியும் நங்கையுடனே படுத்துருவார் வைத்து வந்த வடிவு தோன்றும். நீருவார் கட்டணங்கி அரக்கர் போல் இருநக்கத்து நிலையம் தோன்றும். போதுருவார் புத்தகத்து பொக்கு தோன்றும். பொழுதுகளும் மூவனத்து மனிதனார்க்கே. கொடுக்கும் கடமை பலம்பாறை துறையின் வழியே நடைபடுத்த துறை வலுவனரும் சுமையே. ஆசை கிழங்கை அகந்தெடுக்கும் குளம்பரியார் கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே. சமயபுரத்தில் விளையாட விளங்கிலேயே எரிதவன் கொடுக்கும் ஒருவன் கடந்து நின்ற ஒருவன் விளக்கு அழகு பார்த்து பேசும் இருவரையுமே பலகரமாக நடக்கும் குலக்காரின் விளங்கி கொடியேறவே வடயத்தில் சென்றிட்ட திருவாழ்வே வருக வருக மகால் எழுந்தருக அமர்ந்தருக நின்றருக ஏழு வத்தருக முப்பேரணி காத்தல் இன்னி காத்தல் திருச்சிட்டு வணக்கம் எல்லாம் அன்னைக்கு இப்பொழுது திருவிழா நடைபெறுகிறது.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நமது அம்மன் அருள் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட அம்மன் திருவுருவம் வைத்த ஐம்பொன் காசு யாகசாலை முன்பு வழங்கப்படுது. தீர்த்தம், திருநீர் எல்லாமே வழங்கப்படுது. பக்தர்கள் அம்மன் அருள் பெற்று சென்று அம்மன் அருள் பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது எல்லாரும் அன்னை மாகாளியம்மனுக்கு திருவுருவம் நடைபெறப்படுகிறது. ஓதா ஓட்டில் எல்லாமல் அன்னைக்கு குடமுழுக்கு நடைபெறுகிறது. அன்னையுடைய ஆவாரம் செய்யப்படுகிறது.
மேற்கு மாகாளியம்மன்
ஓதாமூர்த்தி அவர்கள் தன்னுடைய வாத்தியர்களை
சென்று அன்னதானம் சாப்பிட அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.
தடம் கொண்டதோ தாமரக்கும்
இடங்களில் எல்லாம் நீக்கமர நிறைந்துள்ள பரம்பொருள் சிவசக்தி உண்மை கொண்டதை நம்மளுடைய ஸ்ரீ மகாளியம்மன் தாய் சக்தியை ஒரு கூறாக கொண்டு சென்று அன்னதானம் அனைவரும் சாப்பிட்டு செல்ல வேண்டி பக்தகோடி அனைவருக்குமே அன்புடன் அழைக்கின்றோம். திருக்கோயில் கருவறை, அர்த்த மண்டபம் ஆகிய கருங்கல்லினால் அமைத்து மகா மண்டபம் ஸ்ரீ மேற்கு மாகாளியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக திருவிழாவிற்கு மாபெரும் சிறப்பு அன்னதானம் இன்று நாள் முழுவதும் அற்புதமாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
மிக சிறப்பான முறையிலே நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் தரிசனம் முடித்தபின் அன்னதானத்துக்கு செல்லுமாறு உங்களை எல்லாம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இருமா ஒரு நிமிஷம். பக்தர்கள் அனைவரும் தரிசனம்.
வழங்கப்படுது மற்றும் தீர்த்தம், திருநீர் எல்லாமே பிரசாதம் வழங்கப்படுது. பக்த கோடி அன்பர்கள் பொறுமை காத்து பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருள் பிரசாதத்தை பொறுமை காத்து பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி குங்குமண்டலமாம் கோவை சூலூரிலே விற்றிருக்கும்.
யாரும் கோபுரத்தின் மேலே, கோயில் மேலே ஏற வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சாமியின்
சாக்கு மட்டைகளை அதற்குண்டான இடங்களிலே போடுமாறு உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த 3 நாட்களாக மிக சிறப்பான முறை
நமஸ்காரங்கள் நடைபெறாமல் ஆலயங்களை புனரமைப்பு செய்யக்கூடிய ஒரு கோயிலோட புதியதாக
பூஜை ரூம்ல வைங்க, தொழில் ஸ்தானத்துல பீரோவுல தொழில் நல்லா.
ஒரு சின்ன பர்ஸ் ஐம்பொன் எங்க கொடுக்குறீங்க? ஐம்பொன் யாகசாலை முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க. பொறுமையாக வரிசை நின்று வாங்கிக் கொள்ள பக்த கோடி அனைவருக்கும் பொறுமை காத்து பெண்கள் எல்லாருமே போய் வாங்கிக்கிங்க. ஐம்பொன் மிக சிறப்பான முறையில் ஒரு சின்ன பர்ஸ், பிளாக் கலர் பர்ஸ் வந்து கீழே கலந்து தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நகைநட்டெல்லாம் பத்திரமா கவனிச்சுக்கோங்க. அன்னதானம் மிக சிறப்பாக பள்ளி ஸ்கூல்ல வழங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அன்னதானம் போடுறது போய் சாப்பிட்டு போகணும்.
அன்னதானத்தை சிறப்பாக கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும், இரவு பகல் பாராமல் காவல் காவல்துறை நண்பர்களுக்கும், 2 நாட்களாக இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தீயணைப்புத்துறை நண்பர்களுக்கும்.